ஐயப்பனுக்கு லட்சார்ச்சனை என்பது ஒரு லட்சம் முறை ஐயப்பனின் திருநாமங்களை கொண்டு அர்ச்சனை செய்வதாகும் என பிரிக்ஃபீல்ட்ஸ் ஐயப்ப சேவா சங்கத்தின் தலைமை குருசாமி சுப்பிரமணிய சாமி கூறினார். நேற்று பிரிக்ஃபீல்ட்ஸ் ஸ்ரீ மகா முனீஸ்வரர் ஆலயத்தில் பிரிக்ஃபீல்ட்ஸ் ஐயப்ப சேவா சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற ஐயப்பனுக்கு லட்சார்ச்சனை சிறப்பு வழிபாட்டுக்கு தலைமையேற்ற அவர், இது ஐயப்பனின் அருள் பெறவும் பாவங்களை போக்கவும் வேண்டுதல்களை நிறைவேற்றவும் செய்யப்படும் ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு முறையாகும் என்றார். ஐயப்பனின் கருணையை பெற்று வாழ்வில் சுபிட்சம் பெருகவும் தடைகள் நீங்கவும் இது வழிவகுக்கிறது என முத்துசாமி குருசாமி விளக்கினார். மேலும் நோய்கள் நீங்குதல், செல்வ வளம் பெருகுதல் போன்ற வேண்டுதல்களை நிறைவேற்றவும் இந்த பூஜை உதவுகிறது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
ஐயப்போ ஐயப்போ சாமி சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
தேகபலந்தா ஏற்றி விடப்பா, தூக்கி விடப்பா. தேகபலந்தா என்றாலும் தேகத்தை தந்திடுவார். பாதபலந்தா என்றாலும் பாதத்தை தந்திடுவார். நல்ல பாதையை காட்டிடுவார். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே, சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே. சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா, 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 சுவாமியே ஐயப்போ ஐயப்பா
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா ஐயப்போ சுவாமியே சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சுவாமி சரணம் ஐயப்பா.
ஓம் ஆடம்பரம் வெறுப்பவனே, ஓம் ஆணவம் அளிப்பவனே, சக்தி மைந்தனே, ஓம் ஆதினியே ஜோதினியே, ஓம் ஆறுபடையான் தம்பியே, ஓம் ஆனைமுகன் தம்பியே, ஓம் ஆற்றலை கொடுப்பவனே, ஓம் ஆனந்த ரூபனே, ஓம் ஆனந்தம் அளிப்பவனே, ஓம் ஆயிரம் கண்ணுடையாய், ஓம் ஆதிமூல நாயகனே, ஓம் அம்மை தரும் தெய்வமே, ஓம் அம்மையின் இலக்கணமே, ஓம் ஆதரிப்பாய் ஏழைகளை ஓம் ஆவிப்பொருள் அடி சரணம், ஓம் ஆணிகல தலைவனே, ஓம் ஆள பிறந்தவனே, ஓம் ஆற்றல் மிகுந்தவனே, ஓம் ஆத்யந்தம் மற்றவனே, ஓம் ஆரண்ய வாசவனே, ஓம் ஆலகால மகனே, ஓம் அருள்கள் தந்திடுவாய், ஓம் ஆனந்த சித்தனே, ஓம் ஆனந்த மிகம் பூஜை பிரியனே, ஓம் இசை தவிப்பவனே, ஓம் இருமுடி பிரியனே, ஓம் உண்மையில் இருப்பவனே, ஓம் மின்னல் தலைவன், ஓம் இல்லமெல்லாம் உறைபவனே, ஓம் இசையில் சிரிப்பவனே, ஓம் இடர் கலையும் ஏந்தாலே, ஓம் இணையெல்லாம் தெய்வமே, ஓம் இடரை காப்பவனே, ஓம் பிறவா நிலை தருபவனே, ஓம் இறைவனின் திருமகனே, ஓம் இன்பங்கள் தருபவனே, ஓம் இசைக்கு இசைப்பவனே, ஓம் இளமை தருபவனே, ஓம் இளமை திருவுருவே, ஓம் இன் தமிழாய் இனிப்பவனே, ஓம் இசை தவிப்பவனே, ஓம் இருத்திடுவாய், ஓம் இருமுடியில் இருப்பவனே, ஓம் இன்பங்கள் தந்திடுவாய், ஓம் இன்னிசத்தோர் திருமகனே, ஓம் ஈஸ்வரின் திருமகனே, ஓம் ஈஸ்வரா தெய்வமே, ஓம் ஈஸ்வரனின் புத்திரனே, ஓம் இதயத்தை சிறந்தவனே, ஓம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.